வணக்கம். சென்னை கிழக்கு கடற்கரை சாலை ஈச்சம்பாக்கம் அனுமன் காலனி பகுதியில் 15 வருடத்திற்கும் மேலாக சாலைகளை ஆக்கிரமித்து வீடு கட்டியிருப்பது, நீர்நிலைகளில் வீடு கட்டியிருப்பது என அந்த பகுதியை சேர்ந்த ஒருவர் வழக்கு தொடர்ந்தார். கடந்த 15 வருடத்திற்கும் மேலாக வழக்கு நடைபெற்று வந்த நிலையில் சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட இடங்களை ஆக்கிரமித்து கட்டப்பட்டிருக்கும் வீடுகளை இடிக்க வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. இதனையடுத்து சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் நீலாங்கரை காவல்துறையினருடன் ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ள வீடுகளை இடிக்க JCB இயந்திரங்களுடன் வந்தனர். இதனையடுத்து அப்பகுதி மக்கள் தங்களுக்கு 2 நாட்கள் அவகாசம் வேண்டும், நாங்கள் வீடுகளை காலி செய்து விடுகிறோம் என கெஞ்சினார்கள். இதனால் அதிகாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் சிறிது நேரம் வாக்குவாதம் ஏற்பட்டது. பொதுமக்கள் கெஞ்சியதை கொஞ்சம் கூட கண்டு கொள்ளாமல் அதிகாரிகள் வீடுகளை காலி செய்ய ஆரம்பித்தனர். ஆனால் வீடுகளை காலி செய்யும் பொதுமக்களுக்கு மாற்று வீடுகளும் மாற்று இடங்களும் வழங்காமல் பொதுமக்கள் நடுத்தெருவில் தங்களது வீட்டு பொருட்களை வைத்து நிற்கின்றனர்.
இந்த கவர்மெண்ட் வந்து கொசு கடிக்கான்னு பார்க்கல, எதுவும் பார்க்கல. இப்பதான் ஒரு ஆள் அறிக்கை கொடுத்து வந்துக்கிறாங்க பூரா பாக்கிறதுக்கு. விஷயம் நிறைய விட்டு போங்க, நிம்மதியா போங்க, சந்தோஷமா இல்லைங்க. நீங்க நில்லுங்க, நீங்க இல்லைன்னு தான் அவன் அந்த மாதிரி ஆட்டம் ஆடுறான். இந்த எத்தனை ஆம்பளையே கிடையாதுன்னு சொல்லி தான் இந்த ஆட்டம் ஆடுறது. அந்த ஆளு வேற ஒன்றும் கிடையாது. இந்த இவனை கேட்க நாதி இல்லை. இந்த ஜனங்களை வந்து சுத்த காட்டி படிக்கலாம்னு நினைச்சிட்டான் அவன். அதனாலதான் இந்த மாதிரி ஸ்டெப் எடுத்து ஸ்டெப் எடுத்து எங்களை நானாசிரியா பண்ணி தொலைகிறான்.
எத்தனை வருஷமாம்மா இருந்தீங்க நீங்கள் இங்கே?
நாங்களாம் குழந்தைங்கம்மா, நாங்களாம் குழந்தைங்களா இருக்கோம்மா, நாங்களாம் குழந்தைங்கம்மா. காடு மேடும்மா, இந்த ஏரியாவே இல்லம்மா. இந்த ஏரியா ஊரே ஆவலம்மா, ஊரே ஆவலம்மா. தோக்குறாரு பாருங்க, தர்மர் பெத்த புள்ள இவர், தர்மர் பெத்த புள்ள. இவங்களால எங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. இவங்க எல்லாருக்கும் நல்லது செஞ்ச மனுஷாலு இவங்க. எங்க மாமா விஷயம், எங்க மாமா பிள்ளைங்களும் சரி, எல்லாம் நல்ல விஷயம் தான் பண்ணுவாங்க, கெட்ட விஷயம் பண்ணது கிடையாது. எங்க தான் வாடகைக்கு வீடு எடுத்துன்னு வந்து அதுக்கப்புறம் இடத்த வாங்கி எங்களை இந்த மாதிரி கதிக்கு ஆளாக்கிட்டாம்மா அந்த தங்கவேலு. நீங்க தாம்மா ஒரு முடிவு சொல்லணும். கவர்மெண்ட் தான் எங்களுக்கு ஒரு வழியை காட்டணும். எங்களுக்கு வேற திக்கு தாசம் எதுவும் கிடையாது. நம்ம கை கால் அம்மா வச்சுன்னு கஷ்டப்படுறோம். புருஷன் கட்டு புருஷனு கிடையாது.
குளு குளுன்னு குளு குளுன்னு ஐஸ்கிரீம் விக்கிறாங்க. இருந்தோம். எத்தனை வருஷமா நாங்க இந்த இடத்துல இப்படி இருந்தோம் சார், பாருங்க சார். நாங்க இங்க வாழ விடல சார், எங்களை வாழ விடல சார். ஒரு ஆணால சார் நாங்க இந்த கெட்டு போனோம் சார். இந்த குடும்பம் ஒரு ஆணால சார். எங்க இருந்தா வந்து தங்க வெளியிட்டுருவேன், என் குடும்பத்தை நாசம் பண்ணிட்டான் சார். எத்தனை வீடு குடும்பம், 25 வீடுக்கு குருவி கூண்டெல்லாம் கலைச்சிட்டான் சார். இங்க பாருங்க சார், இந்த பந்தில் தான் சார் நான் படுத்துட்டு இருந்தேன் எங்க அம்மா வச்சுக்கின்னு. இந்த பந்தில் தான் சார் நான் படுத்துட்டு இருந்தேன். இந்த இப்படிதான் சார் இருந்தேன் நானு. பாத்திப்பா பாத்திப்பா, இந்த ஒயர் அறுப்பு பாத்திப்பா.
யார் டக்குனு.